எல்லோருக்குமே பிறந்த ஊரின் நினைவுகளை என்றுமே மறக்க முடியாது.
சூழ்நிலையின் காரணமாக நாம் ஒவ்வொரு தேசத்தில் வாழ்ந்தாலும் நமது ஊரின் நினைவுகள் வாழ்க்கை போல் என்றும் வராது.
ஊரில் அனுபவித்த ஒவ்வொரு விஷயமும் நம் மனதில் ஊஞ்சலாடி கொண்டே இருக்கும்.
அப்படி அந்த நினைவுகளை இளையராஜா அவர்கள் இசையமைத்த சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா என்ற பாட்டிற்கு
நமது ஊரில் வாழ்ந்த வாழ்க்கை, நடந்த இடங்கள், படித்த பள்ளிகள் இவை இவற்றை இவற்றையெல்லாம் ஒரு இசைக்கோர்வையோடு சேர்த்து உங்களுக்கு சமர்ப்பித்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்வை பார்த்து எங்களுக்கு உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.
பார்த்துவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். நன்றி.
Thank you.
Thank you very much.
ஏ தந்தன தந்தன தந்தன்னா சொர்க்கமே என்றாலும் Kadayanallurai Pola Varuma? படையூறு சென்றாலும் எங்க நல்லூரு கீடாகுமா? அளவால போலன்னு பேசும் வார்த்தைகள் தேனாய் இனித்திடுமே. சொர்க்கமே என்றாலும் கடையநல்லூர போல வருமா? அடையூறு சென்றாலும் எங்க நல்லூரு கீடாகுமா? மேற்க எட்டி பார்த்தா மேற்கு தொடர் மலை, சாயங்கால காத்து சுகமே. கிழக்க நட போட்டா பச்சை பசேலுன்னு காண கண்டு கோடி வேணுமே. கைலியத்தான் மடிச்சு பொட்டு கட்டி நீந்த ஊரணியோ அங்கு உள்ளதே. தோழிகளை பார்த்து கேலி பேசி சிரிக்க திண்ணைகளும் ஊரில் உள்ளதே. அட ஊரு நல்ல ஊரு எங்கூர போல எது? அடிசாயாவுக்கு தானே முறுக்கு பணியாரம் கேளு, ஒரு நாஸ்டாவுக்கு புரோட்டா பாரு. சொர்க்கமே என்றாலும் கடைய நல்லூர போல வருமா? அடையூறு சென்றாலும் எங்க கீடாகுமா? அளவால போலன்னு பேசும் வார்த்தைகள் தேனாய் இனித்திடுமே. சொர்க்கமே என்றாலும் Kadayanallur Pola Varuma? அடையூறு சென்றாலும் அட என் ஊரு கீடாகுமா? காரு சுத்தும் சத்தம் தரினை ஒலித்தோம் அந்த கால வாழ்க்கை சுகமே. கூறு ஒண்ணு கட்டி பாவுதினோ ஆத்தி வாழ்ந்த காலம் இன்னும் சுகமே. கோடி இன்பம் கொடுத்த கூட்டு கூடு வாழ்க்கை இப்ப நம்ம ஊரில் இல்லையே. நல்ல பாவின் மடியில் கதைகளில் கரைந்த காலம் இன்னும் கூடவில்லையே. அடதட்ட வட்டி ஓடு ஊரில் இப்போ எங்கே? பங்களாவ போச்சு தோழ ஆகி போச்சு அங்கே. அந்த காலம் போல ஏதும் இல்லை. சொர்க்கமே என்றாலும் கடைய நல்லூர போல வருமா? அடையூறு சென்றாலும் எங்க நல்லூரு கீடாகுமா? வாழ போலனு பேசிடும் வார்த்தைகள் தேனாய் இனித்திடுமே. சொர்க்கமே என்றாலும் கடைய நல்லூர போல வருமா? அடையூறு சென்றாலும் எங்க நல்லூரு கீழாகுமா?